சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண் வந்து தன் கூட இருப்பதற்காக, அதாவது டேட்டிங் செய்வதற்காக விலைப்பட்டியலை வந்து அறிவிச்சிருந்தாங்க.
இதெல்லாம் இன்றைக்கி வெளியில் வந்துருக்குது, அவ்வளோதான். காலகாலமாக இருந்துக்கிட்டு இருக்குது, எங்கள் காலத்துலேயே உண்டு. ஒரு நாள் மத்தியானம் ஒரு படங்களை அவங்க ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டுருக்காங்க. அவளோட பேச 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 இவனை அறியாமல் அவளுக்கு அவன் மேலே ஒரு ஈடுபாடு வருது. ஆஃப்டர் ஆல் ஒரு கால் கேர்ள். இப்போ நான் இருக்கிற இந்த அடையார் ஏரியாவிலேயும் அது இப்போ மிக பிரபலமான பாலியல் தொழில் நடந்த இடங்கள்லாம் இந்த ஏரியாவில் தான் இருந்தது. அதில் ஒரு இதில் என்னன்னாக்கா, ப்ளூ ஃபிலிம் பார்த்துக்கிட்டே செக்ஸ் வச்சுக்கலாம், தண்ணி அடிச்சுக்கிட்டு ப்ளூ ஃபிலிம் பார்த்துக்கிட்டே செக்ஸ் வச்சுக்கலாம்.
டேட்டிங் என்பது உடலுறவு சம்மந்தப்பட்டது தானா இல்லை அதை தாண்டியா?
உடலுறவு சம்மந்தப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. உன் முறை பொண்ணுடா, உன் முறை மாமன்டா, அப்படி தானே பண்ணுறீங்க. சொத்து பிரிஞ்சிடக்கூடாதுடா, இப்படி தானே கல்யாணம் பண்ணுறீங்க. யாராவது அந்த பெண் வந்து விரும்பினாளான்னு கேட்டீங்களா? அவள் மனசில் மனதளவில் ஆசைப்பட்டாளான்னு கேட்டிருக்கீங்களா? அதே மாதிரி இந்த பையனை யாராவது கேட்டிருக்கீங்களா நீங்கள்? அந்த போர் வீரர்கள்லாம் வீட்டை விட்டு கிளம்புறாங்க, மனைவியை விட்டு பிரிகிறாங்க. அந்த மனைவியை விட்டு பிரியும் போது அவங்க எத்தனை வகையான மகிழ்ச்சியை உடல் உறவெல்லாம் கொண்டாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு 30 பாடல்கள்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண் வந்து தன் கூட இருப்பதற்காக, அதாவது டேட்டிங் செய்வதற்காக விலைப்பட்டியலை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான கலாச்சாரம் சமூக ஒழுக்கத்தை சீரழிக்குதா என்கிற ஒரு கேள்வி வருது சார். ஒரு அரசியல் விமர்சகராக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் இன்றைக்கி வெளியில் வந்துருக்குது, அவ்வளோதான். இது காலகாலமாக இருந்துக்கிட்டு இருக்கு, காலகாலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் காலத்துலேயே உண்டு. இவ்வளோ நேரம் இப்படி இருந்தீங்கன்னா இப்படி விலைமாதர்கிட்ட போனீங்கன்னா, நான் அது செக்ஸாலஜிங்கிற முறையில், அந்த டாக்டருங்கிற முறையில் ஒரு தடவை மாத்திரமே செக்ஸ் வச்சுக்கிட்டா இவ்வளோ ரேட்டு, ஒரு நாள் பூரா என் கூட இருந்தீங்கன்னா இவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
அது பாலியல் தொழில் தானே அது?
ஆமாம், அதே தான். அதில் இது வந்து என்னன்னாக்கா, வெறும் அன்றைக்கி பூரா அவங்க கூட துணைக்கு இருந்துட்டு போயிட்டாக்கா அப்படின்னாக்கா ரைட்டு, ஒரு காதலி மாதிரி இருந்துட்டு போகிறேன்னாக்கா அதுக்கு ஒரு ரேட். இதெல்லாம் நிறையா, அது மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டீசன்ட் ப்ரப்போசல்னு ஒரு படம் வந்தது. அந்த பாலச்சந்தர் வந்து சீரியலாக கூட எடுத்து விட்டார். அப்புறம் வந்து லவ் இன் the afternoon ஒரு படம், ரொம்ப ஃபேமஸ் மூவி, ஒரு அற்புதமான படம். அதில் அந்த மாதிரி ஒரு பெரிய பணக்காரன் வந்து அன்னைக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக ஒருத்தி ஆட்ரே ஹெப்பனுங்கிற ஒரு பிரபலமான நடிகை, கேரி கிராண்ட்டு தான் நினைக்கிறேன், கேரி கிராண்ட், அந்த ரெண்டு பேரும் நடிக்கிற படம். பெரிய கோடீஸ்வரன். அவனோட ஒரு நாளே அவள் கூட இருக்கிறா. கூட இருந்தபோது இவனை அறியாமல் ஒரு நாள் மத்தியானம் ஒரு படங்களை அவங்க ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டுருக்காங்க. அவளோட பேச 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 இவனை அறியாமல் அவளுக்கு அவன் மேலே ஒரு ஈடுபாடு வருது. ஆனால் ஆஃப்டர் ஆல் ஒரு கால் கேர்ள், ஒரு நாளைக்கு தான் பேசியிருக்கிறோம். அவர் ஒரு நாள் ஒரு ஒரு ரெண்டு நாளும் பேசிட்டு இது பண்ணும்போது, சரி நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுத்துட்டு ட்ரெயினில் போகிறதுக்கு ட்ரெயினுக்கு போகிறான். இவன் வழி அனுப்புறதுக்கு போகிறான். இது பண்ணும்போது இவன் சும்மா இருக்காமல், ஒரு இத்தனை நாள் இருந்தமே என்ன நினச்சிக்கிட்டு இருப்பியா அப்படின்னும் போது அந்த ட்ரெயின் லேசாக மூவ் ஆகுது. அவ சொல்லிக்கிட்டே வர்றா, நீ நானும் அந்த படகுல போன போதும், நீ நானும் அந்த காஃபி குடித்த போதும், நீ நானும் அந்த இதில் சினிமா பார்த்த போதும், நீ நானும் அங்கே இருந்த போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டே வருவேன்னு சொல்லிக்கிட்டே அந்த ட்ரெயினில் கூடவே போகிறா. அந்த ட்ரெயின் கதவை பிடிச்சிக்கிட்டே நிற்கிறவன் இன்னும் அவள் சொல்லிக்கிட்டு போக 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 அவனாலே தாங்க முடியாது, அப்படியே அவளை எடுத்து ட்ரெயினுக்குள்ளார எடுத்துகிட்டு போயிடுவான். ஆங்கில படம். இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இது அந்த துறையில் இருக்கிறவங்கிற முறையில் நான் இதெல்லாம் வந்து நான் சொன்னேன்னா ஏன்னா வேறு மாதிரி முத்திரை குத்திடுவாங்க. முத்திரை குத்துறது இல்லை, அந்த தொழில் தான். இந்த ஏரியாவிலேயே இப்போ நான் இருக்கிற இந்த அடையார் ஏரியாவிலேயே அது இப்போ மிக பிரபலமான பாலியல் தொழில் நடந்த இடங்கள்லாம் இந்த ஏரியாவில் தான் இருந்தது. அதில் ஒரு இதில் என்னன்னாக்கா ப்ளூ ஃபிலிம் பார்த்துக்கிட்டே செக்ஸ் வச்சுக்கலாம். தண்ணி அடிச்சுக்கிட்டு ப்ளூ ஃபிலிம் பார்த்துக்கிட்டே செக்ஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் கூட எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ அது. சில இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா வேற ஒரு ஆஃபீஸ்லேயும் எங்கேயோ வேலை பார்க்குறாங்க, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அதிலிருந்து வெளியில் வந்து காலையில் 11 மணிலேருந்து 4 மணி வரையிலும் அவங்களோட இருக்கலாம். எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் பீச் ரிசார்ட்டில் எங்கேயாவது இருந்துட்டு 4 மணிக்கு கொண்டு வந்து விட்டுறணும். திரும்பி வந்து அவங்க ஆஃபீஸுக்கு போயிடுவாங்க. ஆஃபீஸில் வேலை பார்த்த மாதிரி கணக்கு காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இங்கே நிறையா இருந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ மீடியாக்கள் அதிகமாக வந்துட்டதுனால இதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க. இதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் சகஜமாக நாங்கள் பார்ப்போம்.
ரியல் லைஃப்ல எப்போ ஸ்டார்டிங் ஆச்சு இந்த கலாச்சாரம், டேட்டிங் கலாச்சாரம்?
எப்போ ஸ்டார்டிங் ஆச்சுன்னா ஆண்னு ஒருத்தன் உருவாகி பெண்ணுன்னு ஒருத்தன் உருவானால அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறான் ப்ராஸ்டியூஷன், ஓல்டஸ்ட் ப்ரொஃபஷன். இப்போ ஆதாம் ஏவாளுக்கு பிறந்தவர்கள் தான் அத்தனை பேருனாக்கா அண்ணன் தம்பி தானே கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும். அது உண்மையாக இருந்தது, அங்கேயே ஆரம்பிச்சிடுது இல்லை. அது வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் ப்ரொஃபஷன். கிளியோபட்ரா வந்து தன்னுடைய சொந்த சகோதரனை கல்யாணம் பண்ணிக்கிறா. சீசர் வந்து ஜெயிச்ச உடனே சீசரை கல்யாணம் பண்ணிக்கிறா. சீசர் கொல்லப்பட்டான உடனே அந்தோனியை கல்யாணம் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் தான் ஆக்டிவ் சீசர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் தேர்த்து கட்டிட்டு போகிறான். இதெல்லாம் எல்லா அரசியல்லே அது உண்டு, அரசியல்லே அது உண்டு. ராணிகளே அது மாதிரி தான் இருந்தாங்க. அது மாதிரி இதெல்லாம் வந்து காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒருத்திக்கு 5 புருஷன் இருக்கிறாங்கிற கலாச்சாரமே சனாதனத்தில் தாங்க இருக்குது. திரௌபதி அம்மனுங்கிறீங்க, ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி, அதுதான் அவளுக்கு பேர். எந்த கலாச்சாரத்திலையுமே இல்லாத ஒரு விஷயம் அது.
ஒரு புரிதலுக்கு கேட்கிறேன், டேட்டிங் என்பது உடலுறவு சம்மந்தப்பட்டது தானா இல்ல அதை தாண்டியா?
உடலுறவு சம்மந்தப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம நாட்டில் வந்து பெற்றோர்கள் காதல் திருமணங்கள் நம்ம அனுமதிக்கிறதே இல்லை. ஏறத்தாழ வந்து பெற்றோர்களால் நிர்ணயிக்கப்பட்ட திருமணங்கள் தான் இங்கே நடக்குது. காதல் திருமணங்கள் நடக்கிறதே இல்லை. இந்த சூழ்நிலையில் மேல்நாடுகள், ஐரோப்பா மற்ற நாடுகளில் ஒருத்தனை புரிஞ்சுக்கணும், ஒருத்தையும் புரிஞ்சுக்கணுன்னாக்கா என்ன பண்ணுறாங்கன்னா டேட்டிங் போகிறாங்க.
நான் இந்த பெண் மேலே விரும்புகிறேன், அந்த பெண் என்னை விரும்புகிறான்னும் போது ரெண்டு பேரும் பழகிறோம். ஒரு மாதம் dating, will fix up will have டேட்டிங்னு சொல்லிட்டு பழகுறாங்க. ரெண்டு பேரும் தொடர்ந்து பழகுறாங்க. பழகும்போது கருத்து பரிமாற்றம் எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் சரி, நம்ம மனதளவில் நம்ம சரியாக தான் இருக்கிறோன்னும் போது பெற்றோர்கிட்ட போய் சொல்லி டேட்டிங்கில் நாங்கள் பழகிட்டோம், திருமணம் செஞ்சுக்கிறோன்னா பெற்றோர்கள் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஜாதகம் பார்க்குறது, ஜாதகங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது, அதுதான் வழி. ஆனால் நம்ம ஊரில் வந்து பெற்றோர்கள் பார்த்து இது பண்ணுறதுனால 5 பொருத்தம், மன பொருத்தம், 10 பொருத்தம். பெண்ணை நீங்கள் கேட்கறதில்ல, ஆணை நீங்கள் கேட்கறதில்ல. உன் முறை பொண்ணுடா, உன் முறை மாமன்டா, அப்படி தானே பண்ணுறீங்க. சொத்து பிரிஞ்சிடக்கூடாதுடா, இப்படி தானே கல்யாணம் பண்ணுறீங்க. யாராவது அந்த பெண் வந்து விரும்பினாளான்னு கேட்டீங்களா? அவள் மனசில் மனதளவில் ஆசைப்பட்டாளான்னு கேட்டிருக்கீங்களா? அதே மாதிரி இந்த பையனை யாராவது கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கிடையவே கிடையாது. பெற்றோர்கள் பார்த்து முடிவு எடுத்துட்டா இன்றைக்கி வர சீரியல்கள் பூரா அதுதானே இருக்குது. இன்றைக்கி சீரியல்களை நீங்கள் காட்டுறீங்களா? அதில் வராத கலாச்சார சீரழிவா? எவனோ ஒருத்தையை கட்டிக்கிட்டு இருப்பா, அவள் புருஷனை தான் நான் ரெண்டு பேர்த்தையும் வாழ விட மாட்டேன், என்ன ஆகுது இனிமே தான் பார்க்க போகிறேங்கிற டயலாக் வராத சீரியல் ஏதாவது காட்டுக்கு பார்க்கலாம். எல்லா சீரியல்லையும் அதே தான் கதை. எவனோ ஒருத்தையும் கட்டிக்கிட்டு இருப்பா, ஐயவா அவனை ஆசைப்பட்டிருப்பா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வாழ விட மாட்டான், அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது தான் எல்லா சீரியல்லையும் கதை. அதை விடவா கலாச்சார சீரியல் வந்து இந்த டேட்டிங்கில் வந்துருச்சு. என்னத்தை பண்ணிட்டீங்க? அந்த சீரியலுக்கு இதுப்பா நீங்கள் என்ன போராட்டம் பண்ணிட்டீங்களா?
டேட்டிங் என்பது பெண்களுக்கு மட்டுமா இல்ல ஆண்களுக்குமா?
ஆணு பெண்ணு சேர்ந்து தான், சேர்ந்து தான்.
ஓகே.
இப்போ பிடிக்கலன்னா அவ க்ளீனாக சொல்கிறார், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து போகாது போய்.
இல்ல இப்ப பெண்கள் தான் விலைப்பட்டியல் அறிவிக்கிறாங்க, இது போல ஆண்களும் செய்வாங்களா?
டேட்டிங் வேற, விலை இந்த இது வேற. டேட்டிங்கில் வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் காதலிக்கிறோன்னும் போது நம்ம ரெண்டு பேரும் மனசு ஒத்து போகுதா, நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாக்க நல்லபடியாக வாழ்வோமாங்கிறது தான் டேட்டிங். நீங்கள் சொல்கிறது வந்து ஃபிக்ஸிங், அது வேறு.
ஓகே.
அது வந்து உடல் உறவுக்கு ஏதோ ஒரு நாள் பூரானாக்கா இப்படி, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்னாக்கா இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் இது பண்ணாங்க. இதெல்லாம் வந்து எல்லா நாடுகள்லையும் இருக்குது. இப்போ பல கிழக்காசிய நாடுகளில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அது இன்னும் சொல்ல போனீங்கன்னா சுற்றுலாத்துறையை பேஸ் பண்ணி இருக்கிற நாடுகளில் இது ரொம்ப ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம்.
நீங்க நிறைய படங்கள் பார்த்தது உண்டு, படங்களை பற்றியும் பேசியிருக்கீங்க. நடிகை நடிகர்கள்ல பிளே பாய் பிளேகள் இருந்திருக்காங்களா?
எல்லா நடிகையும் பிளே கேர்ள் தான், எல்லா நடிகையும் பிளே கேர்ள் தான், எல்லா நடிகரும் பிளே பாய் தான்.
தமிழ் சினிமாவில் யாருன்னு சொல்ல முடியுமா? தமிழ் சினிமாவில்
ஆமாம், அதுதானே எல்லாத்துக்கும் ஒரு வயித்தெரிச்சல். நம்ம அவங்கள பார்த்து கொடுத்து வச்சோண்டா மச்சானே, எங்கே மச்சான் இருக்குதுன்னே தெரிலன்னு நம்ம சொல்லுவோம். பட் அது எல்லாருமே அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சா கிட்ட போகாதவங்களாம் இருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கலன்னா தேடி மிரட்டி பிடிச்சவங்களும் இருக்காங்க. அது காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். சினிமாவில் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு பெண் வந்து மேக்கப்போட வந்து உட்காரும்போது அவள் வந்து ஃபோட்டோஜெனிக்காக இருக்காங்களா, கேமராவுக்கு சூட்டபுளாக இருக்காங்களா, எல்லா ஆங்கிள்லேயும் வந்து கேமராவுக்கு சூட்டபுளாக இருக்காங்களாங்கிறது மேக்கப் மேனு கேமராமேன் எல்லாரும் தான் பார்ப்பாங்க.
எல்லாரும் தான் பார்ப்பாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து பல்வேறு வகையான மேக்கப் போட்டு பார்ப்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் இப்படி இருக்காங்க, இந்த ட்ரெஸ்ஸில் இப்படி இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க என்ன என்ன பாக்கி இருக்குது அதில் அவங்க பார்க்காம விட்டுருப்பாங்களா? அதனால் இதெல்லாம் வந்து அந்த நாடகத்துறையாக இருந்தாலும் சினிமா துறையாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து
இன்றைய சமுதாயம் எந்த எல்லைக்கும் செல்றாங்க, இதுக்கு காரணம் பெற்றோர்களா இல்ல இளைஞர்களா?
எல்லா எல்லைக்கும் அந்த காலத்துலேயும் எல்லா காலத்துலேயும் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ மீடியாக்கள்லாம் அதிகமாக வந்து இதுக்கான விளம்பரங்கள் மிக அதிகமாக போயிடுச்சு. அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் இந்து நேசன் ஒரே பத்திரிகை தான் இந்த மாதிரி விஷயமெல்லாம் போட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சில வார பத்திரிகைகள் கிசு கிசுன்ற மாதிரி போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சில தினசரி பத்திரிகைகளில் கவர்ச்சி படமெல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தினசரி பத்திரிகையில் எதுக்கு கவர்ச்சி படம் வருது? அதை போட்டு தானே பல பத்திரிகைகள் பெருசாக வந்தது. கவர்ச்சி படம் எதுக்காக போடணும்? ஒரு ஒரு மிக பிரபலமான அரசியல் பத்திரிகைன்னு அன்னைக்கு அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் இருந்து வந்து பிளிட்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, பிளிட்ஸ் BLITZ, RK கராஞ்சாவுடைய கட்டுரைகள்லாம் அப்பேற்பட்ட கட்டுரைகள். பயப்படுவாங்க அவர் RK கராஞ்சாவுடைய விமர்சனத்தை கண்டு பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இதில் பலமான அரசியல் கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஒரு RK கராஞ்சாவுடைய அந்த பிளிட்ஸ் பத்திரிகையில் கடைசி பக்கத்தில் ஒரு கவர்ச்சி படம் இருக்கும். அதுக்காக வாங்கி அந்த கட்டுரையை படிக்க வேண்டியிருக்கும். எப்படி சாப்பிட்றதுக்கு தேவையான ஒரு பொருளை ஒரு அழகான இதில் கவரில் போட்டு கொடுத்து வியாபாரம் பண்ணுறோமோ அது மாதிரி ஒரு கவர்ச்சியான இது. அதனால் இது காலாகாலமாக எல்லாத்துலேயுமே உண்டு. இப்போ கலிங்கத்து பரணின்னு ஒரு நூல் இருக்குது. சங்க இலக்கியம் இல்லாத சங்கத்தை இலக்கியத்துக்கு அப்புறம் வந்தது. அது வந்து 5000 யானைகளை கொன்றவங்க தான் பரணி பாடுவாங்க. அந்த கலிங்கத்து மேலே வந்து குலோத்துங்க சோழன் வந்து படையெடுத்து போன போது 5000 யானைகளை கொன்று கலிங்கத்தை வென்றான் அப்படிங்கிறது தான் அந்த பாடல். அந்த கலிங்கத்து பரணி ஒரு 300 பாடல்களும் என்னமோ இருக்குது. அதில் வந்து ரெண்டாவது அத்தியாயமே கடை திறப்புன்னு பேர் அந்த அத்தியாயத்துக்கு. அது என்னன்னா, போருக்கு கிளம்புறான் குலோத்துங்கன், கலிங்கத்தை நோக்கி புறப்படுறான். புறப்படுறதுக்கு முன்னாடி அந்த யுத்தத்தில் கலந்துக்கிறதுக்காக அந்த போர் வீரர்கள்லாம் வீட்டை விட்டு கிளம்புறாங்க, மனைவியை விட்டு பிரிகிறாங்க. அந்த மனைவியை விட்டு பிரியும் போது அவங்க எத்தனை வகையான மகிழ்ச்சியை உடல் உறவெல்லாம் கொண்டாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு 30 பாடல்கள் செக்ஸினுடைய உச்சத்தை காட்டுறான். புறப்பாடல், போரை பற்றிய பாடல், அது வந்து அகப்பாடல்கள் வந்து 30 பாடல் அதில் வைக்கிறாங்க. கவர்ச்சி வேணும். அதுதான் இலக்கியமாகட்டும் எதுவாகட்டும் அதில் வந்து கவர்ச்சிங்கிறது இல்லாமல் இருக்க முடியாது. Sex is part of nature. செக்ஸுங்கிறது உடல் கவர்ச்சிங்கிறது வந்து இயற்கையினுடைய ஒரு உந்துதல். அதை இப்போ தவிர்த்துட்டு நீங்கள் போக முடியாது. அதுக்கு இன்றைக்கி அதை வந்து கமர்ஷியலாக்கி அசிங்கப்படுத்தினதை வந்து நம்ம தான் பண்ணோம். அது இந்தியர்கள் தான் அதை பண்ணாங்க. ப்ளூ ஃபில்ம் வந்து இப்போ மிக பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கிறது இந்தியாவில் தான். வெளிநாடுகளில் வந்து ரெகுலர் படங்கள்லேயே அந்த சீனை காட்டுறாங்க. செக்ஸுங்கிறது அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறது, அது ஒரு செக்ஸ் சீனை காட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க அது ஒரு இஷ்யூவே எடுக்கலை. பட் இங்கே தான் அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. கேட்டாக்கா கற்பு மானங்கிற கதையெல்லாம் ஓவராக பேசுறது நம்ம தான். அப்புறம் கேட்டாக்கா உலகத்திலே மிகப்பெரிய ஜனத்தொகை எங்கடா இருக்குதுன்னாக்கா கற்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற, செக்ஸை பற்றி பேசினா அவ தப்புன்னு சொல்கிற இந்தியா தான் நம்பர் 1. ஜனத்தொகை ஒலிம்பிக்கில் கோல்டு மெடலிஸ்ட்டு இந்தியா. போய் பேசுகிறோம், மனசு பூரா செக்ஸ் வைக்கிறோம். வெளியில் பேசும்போது என்ன அசிங்கம் பேசுகிறேன், ப்ரூடன் பேர் இருக்கு அந்த மென்டாலிட்டி.
நீங்கள் இப்பொழுது சந்திக்கும் அல்லது கேள்விப்படும் விசித்திரமான கலாச்சாரம்னா எதை சொல்லுவீங்க?
எதையுமே சொல்ல முடியாது, எல்லாமே விசித்திரமான கலாச்சாரம். அதையே விசித்திரங்கிறீங்க, அது ஒரு கலாச்சாரம், அவ்வளோதான். எதுவுமே விசித்திரம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். இன்றைக்கி ஹோமோசெக்சுவல் ஓகேன்றாங்க, அதில் என்ன தப்புங்கிறாங்க. அன்றைக்கி ஹோமோசெக்சுவலாக இருக்கவங்களுக்கு கேவலப்பட்டாங்க. ஹோமோசெக்சுவல் எல்லா காலத்துலேயுமே உண்டு. உங்களுடைய தமிழ் வருஷ பிறப்பில் இருக்கிற அந்த பிரபவ விபவ சுக்லங்கிறத வந்து நாரதருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்த பசங்க தானே அவங்க. ரெண்டு ஆணுக்கு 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 பிறந்த குழந்தைகள் தான் அவங்க. அதை அந்த ஒரு சண்டையில் வந்து அந்த 60 பசங்களும் செத்து போயிடுறாங்க. நாரதருடைய தாய்ப்பாசம், நாரதர் ஒரு ஆண், அவருடைய தாய்ப்பாசம் இது பண்ணும்போது நமக்கு பிறந்த குழந்தைங்க செத்து போச்சேன்னும் போது விஷ்ணு வந்து நீ கவலைப்படாத, தமிழ் வருஷங்களாக அவங்க பேர் விளங்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தமிழ் வருஷம் பிறப்புன்னு நீங்கள் கொண்டாடுறது வந்து ஹோமோசெக்சுவல் வருஷ பிறப்பு தான். அதை சித்திரை 1ஆம் தேதி விழாவை கொண்டாடுறீங்களே, ஹோமோசெக்சுவலுக்கு தானே கொண்டாடுறீங்க. அதே தான் ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்தவன் தான் ஐயப்பன். மாலை போட்டுக்கிட்டு லட்சக்கணக்கில் போகிறீங்கல்ல, ஹோமோசெக்சுவலில் பிறந்தவர் தானே அது. அதை வந்து விசித்திரமான கலாச்சாரம் பண்ணுவீங்களா? அதெல்லாம் அக்செப்டட். திரௌபதி 5 பேரை கட்டிக்கிட்டா, அது போதாதுன்னு கர்ணனையும் ஆசைப்பட்டேன்னு அதுக்கப்புறம் கிருஷ்ணன்கிட்ட சொன்னான். அது ஒரு கலாச்சாரம், ஓகே. பாண்டுவுக்கு குழந்தை பெக்க முடியாது, 5 புத்திரர்களை பெறா குந்தி. யாருக்கு பிறந்தாங்கன்னா ஒருத்தன் வந்து இந்திரனுக்கு பிறக்கிறான், ஒருத்தன் வந்து யமனுக்கு பிறக்கிறான், ஒருத்தன் வந்து இந்த மாதிரி அஞ்சு ஆம்பளைங்களுக்கு பிறக்கிறா. அவன் யாரும் அப்பனுக்கு பிறக்கலை. கேட்டால் பாண்டுவுக்கு பிறந்தவங்கிறாங்க. இதிகாச புருஷர்கள் அர்ஜுனன் நீங்கள் கும்பிடலையா, தர்மம் தானே நீதி போதனை சொன்னவங்கிற மாதிரி பேசுகிறீங்க. யார் யாருக்கு பிறந்தவங்க? இதெல்லாம் வந்து உங்கள் கலாச்சார சீர்குலைன்னு எடுத்துக்கிட்டீங்களா? கும்பிடல நீங்கள். அப்புறம் இது எப்படி விசித்திரமான கலாச்சாரம்னு கேட்டிங்கன்னா எதை சொல்கிறது? இந்த சனாதனத்தை தான் சொல்கிறது.
தொடர்ந்து பேசும் உங்க கருத்துக்கு நன்றி சார்.